அன்பார்ந்த நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்றைக்கு திரைப்படத்தை பொறுத்தவரையிலே சென்ற நூற்றாண்டிலே ஓல்டு சாங்ஸ் என்று சொல்வார்களே, கோல்டு சாங்ஸ் என்றும் சொல்லுவார். அதிலே உள்ள சில நுணுக்கமான சில தகவல்களுக்காக நான் இதை மீண்டும் சொல்கிறேன். தெய்வத்தின் தெய்வம் என்ற திரைப்படம் லட்சிய நடிகரும் லட்சிய நடிகை விஜயகுமாரியும் இணைந்து நடித்தது. அதில் ஒரு வித்தியாசமான பாடல் ஒன்று உண்டு. கவிஞர் அவர்கள் அருமையான கவித்துவத்தோடு அந்த பாடல் வரிகளை வரைந்திருப்பார். நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நீ இல்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலா வானில் வந்தால் கண் உறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண் உறங்கவில்லை என்றெல்லாம் வரும். இந்த பாடலுக்கு என்ன புதுமை என்றால், திருமணமான தம்பதிகள், இது அதுவும் காதல் திருமணமான தம்பதிகள். ஆனால் முதல் நாளிலிருந்தே கணவனை நெருங்க விடவில்லை விஜயகுமாரியார். அவள் புதுமையாக இருக்கும். லட்சிய நடிகருக்கு ஏன் நம்மை நெருங்க விடவில்லையே என்று அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த கிட்ட வரும்போதெல்லாம் துள்ளி குதித்து தப்பி விடுவார். ஒரு நாள் பூங்காவிலே அமர்ந்து கொண்டு உருக்கத்தோடு தான் கழுத்திலே கட்டியிருக்கிற அந்த டாலரில் உள்ள படத்தை பார்த்து விட்டு அந்த பாடலை பாடுகிறார். உன் அழகை காண்பதற்கே கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கே உடல் வளர்ந்தது, கன்னிமனம் உனக்கெனவே காத்திருக்குது, காவல் தாண்டி ஆவல் உன்னை தேடி ஓடுது என்று வருகிற இந்த வரிகள். இயல்பாக கணவனை நெருங்காத ஒரு மனைவி இந்த பாடலை பாடுகிற பொழுது இயல்பாக ஏற்படுகிற ஒரு ஐயம் கணவனுக்கு ஏற்படுகிறது. ஆகவே இந்த பாடலிலே இன்னொரு பொன் விலங்கை வேண்டும் என்றே பூட்டிக் கொண்டேனே, உன்னை புரிந்தும் கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே, இன்று நாளை என்று நாளை எண்ணுகின்றேனே, நான் என்று முந்தன் எல்லையிலே வந்துடுவேனே என்று பாடுகும் பொழுது அவர் அந்த எப்படியாவது டாலரை பறித்து யார் என்று பார்த்து விட வேண்டும் என்று கடுமையாக முயற்சிப்பார். இந்த பாடல் நீங்கள் திரைப்படத்தில் பார்க்கிற பொழுது நல்ல த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் நமக்கு நன்றாக தெரியும் என்றால் அதிலே அவருடைய கணவர் படம் தான் இருக்கிறது நமக்கு காட்டி விடுவார் இயக்குனர். கணவருக்கு தெரியாது. ஆனால் ஏன் அவர் ஏன் நெருங்க விட என்பது நமக்கும் தெரியாது. கதையினுடைய முடிவில் தான் அந்த அந்த சஸ்பென்ஸ் காட்சி உடையும். ஆகவே அற்புதமான இந்த படத்திற்கு இனிமையான இசை. கவிஞர் அவர்கள் கதாநாயகன் குழம்புவதற்கு ஏற்றார் போலும், நாம் குழப்பமடைவதற்கு ஏற்றார் போலும் அந்த அம்மையார் பாடுவது போன்ற ஒரு அருமையான பாடல். ஒரே நேரத்தில் மூன்று பேர் மூன்று விதமாக எண்ணுகின்ற சூழ்நிலை இருந்தது.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை.
சார் எடுத்த திரைப்படத்திலே ஒரு அருமையான திரைப்படம் கீழ்வானம் செவக்கும். அது நடிகர் திலகம் முதுமை அடைந்த பிறகு எடுத்தது. ஆனால் அவருக்கே ஏற்ற அந்த ஸ்டைலிஷ் டாக்டர் கண்டாக்டராக நடிப்பார். அதிலே ஒரு சோகமான சூழ்நிலை என்னென்றால், அவருடைய மருமகள், அவரை மிகவும் பேணுகின்ற ஒரு மருமகள், தன்னுடைய ஒரே மகனுடைய மனைவியார். ஆனால் என்ன என்றால், அவருடைய குடும்ப டாக்டர் சொல்லிவிடுவார், அவருக்கு ஒரு வித்தியாசமான நோய் வந்திருக்கிறது, எந்த நேரமும் உங்களை பிரியதுக்கு சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லிவிடுவார். இதை அவர் சொல்ல முடியவில்லை. எப்படி சொல்வது என்று அவர் மனங்கோணாதபடி நடந்து கொள்வார். மாமனார் என்ற சூழ்நிலையிலும், பிள்ளையை கவனிக்க வேண்டுமே என்றதிலும், மகனுடைய நிலைமை என்றால் ஒரு நெருக்கடியான நிலைமை அவருக்கு. ஆனால் அந்த மருமகளுக்கு அந்த சிக்கல், தன்னுடைய மகனை தாக்குவதற்கு ஒருவன் வந்திருக்கிறான் என்று தெரியக்கூடாது என்பதற்காக அதை மறைப்பதற்கு என்னெல்லாமோ செய்வார். ஆனால் இவர் வேண்டுமென்றே மாமா அந்த அப்பாவி கண் தெரியாத அந்த நோயாளியை ஏமாற்றுகிறாரே என்று ஒரு தவறான எண்ணம் அவருக்கு. ஆனால் இது மருமகளுக்காகத்தான் அதை செய்கிறார். ஏன்னா தெரிந்துவிட்டால் அவருக்கு எந்த நேரம் அதிர்ச்சி ஏற்படும், அவருடைய உடல்நிலைக்கு ஆபத்து ஏற்படும் என்பதெல்லாம் மறைத்து கொண்டே வருகிறார். என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுதுதான் இரண்டு பேரும் காலையிலே பூஜைக்கு சாமி கும்பிட வருகிறார்கள். அப்பொழுது இவர் பாடுவார், கண்கண்ட தெய்வமே என்னெல்லாம் வருகின்ற பொழுது என்னென்ன செய்கின்றாய், பிறருக்கு உள்ளம் வைத்து கள்ளம் வைப்பதே உன் வேலையா வேலையா என்று சரிதா அம்மையார் தான் அதுக்கு மருமகளாக நடித்திருப்பார். ஜாடையாக இவரை கடுமையாக தாக்குவார்.
கண்ட தெய்வமே கை வந்த செல்வமே முருகா முருகா என்ன சொல்கிறார், என்னென்ன செய்கிறார், சில உள்ளத்துக்குள் கள்ளம் வைத்ததுன் வேலையா வேலையா, இது உன் வேலையா.
அப்பொழுது இவர்கள் சொல்வார், பிள்ளையை கொன்றுவிட்டு பெரிய விருந்து வைத்தான் கள்ள பரஞ்சோதியே, விருந்தையெல்லாம் முடிந்த பின் பிள்ளையினை அழைத்தான் இறைவன் அருள் ஜோதியே என்று என்னென்ன சொல்கின்றாய் என்னென்ன செய்கின்றாய் என்று வேதனையோடு அவர் அதை சொல்லி காட்டுவார். ஆனால் மாமனாரை இவர் தாக்குவார். மாமனார் ஏதோ அந்த நோயாளியை ஏமாற்றுகிறாரே என்பதிலே இரண்டு பேரும் சொற்போர் நடத்துவார்கள். கவியரசர் கண்ணதாசன் அருமையாக கொண்டு வந்திருப்பார்.
இது சேவலை காலடியிலே வைத்து விட்டாயே ஒரு இதெல்லாம் அந்த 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 வதம் செய்ததை அவர் அதை ஒரு ஜாடையாக காட்டுவார். பாடலை கவனிங்கள், வீட்டிலே முழுமையாக அதை இருந்து பாருங்கள். அருமையான ஒரு அந்த முக பாவனை. அவர் டாக்டராக இருந்து கொண்டு மருமகளிடத்திலே உண்மையும் சொல்ல முடியாமல் மருமகள் தாக்கி பாடுவதையும் தாங்கி கொண்டு வேதனையோடு என்னென்ன சொல்கின்றார் என்பதை துன்பத்தோடு சிரித்து கொண்டே அதை கேட்பார். அவர் ஜாடையாக தாக்கணும் மட்டும் தாக்குவோம் என்று அம்மையார் அவர் மிகவும் அந்த வார்த்தை ஜாலங்கள் அருமையாக இருக்கும். எல்லா வசனங்களையும் வரிகளையும் ஆழ்ந்து பாருங்கள். கவிஞர் இதிலே முந்துகிறாரா, மெல்லிசை மன்னர் முந்துகிறாரா, நடிகர் திலகமும் சரிதாவும் முந்துகிறாரா என்று நமக்கே தெரியாது.
பிள்ளையை கொன்றுவிட்டு பெரிய விருந்து வைத்தான் கள்ளமில் பரஞ்சோதியே. பிள்ளையை கொன்றுவிட்டு பெரிய விருந்து வைத்தான் கள்ளமில் பரஞ்சோதியே.
நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
என்னென்ன சொல்கின்றார், என்னென்ன செய்கின்றார், சில உள்ளத்துக்குள் உள்ளம் வைத்ததுன் வேலையா வேலையா, இது உன் வேலையா, கண் கண்ட தெய்வமே.